Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி முதல்ல பார்த்தீங்கன்னா அருகம்புல் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஐந்தாறு இலை துளசி எடுத்துக்கலாம். இது இரண்டு வைத்து தான் மருத்துவ குறிப்புகள் அற்புதமாக நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு மிக்சி கப்பில் கைப்பிடி அளவுக்கு அருகம்புல்லை அப்படியே கையாலேயே முறித்து போட்டுக்காங்க. முறித்து போட்டதுக்கு பிறகு எடுத்திருக்கக்கூடிய துளசி இலையும் இதுலேயே சேர்த்து கொஞ்சமாக பனங்கற்கண்டு சேர்த்திக்காங்க. சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. அதனுடைய மருத்துவ குணங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இதை நல்லா ஜூஸாக எடுத்து வடிகட்டி ஒரு அரை டம்ளர் விகிதம் நீங்கள் குடிச்சிடுங்க. டெய்லியும் காலையில் குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வெளியேறிடும். நரம்புகள் மற்றும் எலும்புகளுக்கு அதிக பலம் என்பது ஏற்படுங்க. உடல் ரொம்ப டயர்டாக இருக்கா, நீங்கள் டெய்லி இந்த மாதிரி ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு வாங்க. உடல் அசதி என்பது இருக்கவே இருக்காது. நல்ல புத்துணர்ச்சியோடு இளமையோடு இருப்பீங்க. ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆண்மை பலத்தை அதிகரிக்கும், வீரியத்தை அதிகப்படுத்த ஒரு அற்புதமான பொருள் தான். அதே மாதிரி உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளையும் சீராக இயங்க செய்யும். இதனால் நம்மளுடைய ஆண்குறி, விந்துப்பை இது எல்லாமே நல்லா சீராக இயங்கி தாம்பத்தியத்தில் ரொம்ப ரொம்ப வீரியத்தையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம். கட்டாயம் சாப்பிடுங்க.